நடிகர் தனுஷ் இந்த வருடத்தில் அதிகமான பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும் ஒரு நடிகர். மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த கதிரேசன் மீனாட்சி தம்பதி நடிகர் தனுஷை அவங்களோட மகன்னு சொல்லி வழக்கு ஒன்று தொடர்ந்தாங்க. அந்த வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தது. இதை விசாரித்த நீதிமன்றம் மேலூர் தம்பதியர் தாக்கல் செய்த பள்ளி ஆவணங்களில் உள்ள அங்க அடையாளங்கள் நடிகர் தனுஷின் உடம்பில் உள்ளதா என்பதை பார்ப்பதற்காக தனுஷை நேரடியாக ஆஜராக சொல்லி உத்தரவிட்டாங்க. நடிகர் தனுஷும் நேரடியாக ஆஜராகி மருத்துவ பரிசோதனைக்கு ஒத்துழைச்சாரு. இந்த வழக்கு தொடர்பான மருத்துவ அறிக்கை நேற்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையில் தனுஷோட உடலில் சில அங்க அடையாளங்கள் லேசர் சிகிச்சை மூலமாக அழிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இந்த வழக்கில் மிகப்பெரிய திருப்பமாக மருத்துவ அறிக்கை தான் கருதப்படுது. மேலும் விரிவான விசாரணை வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. தொடர்ந்து சர்ச்சைகளை சந்தித்து வரும் தனுஷுக்கு இது மேலும் ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.